السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم. آية أخرى. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن هذه الآية لسان وشفتان تقدس الملك عندك ساق العرش، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المجرمين شفيع يوم القيامة. الله يا هادي. اللهم صل وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். இவ்வுலகத்திற்கு அருள் கொடையாக அனுப்பப்பட்ட காத்தமன் நபியின் சையதுல் முர்சலீன் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரிலும் அவர்களின் வாழ்க்கை அடிச்சுவடுகளை சுன்னத்துகளை தவறாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியா அல்லாக்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் ஈடேற்றமும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளை இந்த உலகத்தில் படைத்து பரிபாலித்து நமக்கு தேவையான எல்லா விதமான நியாமத்துகளையும் அருள் வளங்களையும் ரப்பல் ஆலமீனாகிய அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். இது அல்லாஹ் நம் மீது காட்டியிருக்கக்கூடிய பேர் உபகாரமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வின் கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அந்த பாக்கியவான்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்குவானாக. வாழும் காலமெல்லாம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வாழ்க்கை முறைப்படி வாழ்ந்து நம்முடைய மௌத்துக்கு முன்னால் ஒரு தடவையாவது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலாவை ஜியாரத் செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வார ஜும்மாவில் நாம் பேச இருக்கக்கூடிய தலைப்பு ஆயத்துல் குர்சியின் சிறப்புகள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் குர்ஆனை பல வசனங்களாக அல்லாஹ் இறக்கி வைத்தான். பொதுவாகவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை, அல்ஹம்து சூராவை தெரியாத மக்கள் நாம் இருக்க மாட்டோம். எல்லோருமே அல்ஹம்து சூராவை, சூரத்துல் ஃபாத்திஹாவை மனனம் செய்து வைத்திருப்பார்கள். எப்படி மனிதர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை மனனம் செய்து வைத்திருக்கின்றார்களோ அதே போன்று ஆயத்துல் குர்சியையும் மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். காரணம், ஆயத்துல் குர்சி, அந்த ஆயத்திற்கு ஆயத்துல் குர்சி என்று ஏன் பெயர் வந்தது? குர்சி என்றால் அரபியில் சிம்மாசனம், நாற்காலி. அந்த ஆயத்தில் அல்லாஹ் குர்சியை பற்றி சொல்லுகின்றான், நாற்காலியை பற்றி. அல்லாஹ்வுடைய அரிஷ், அல்லாஹ்வுடைய நாற்காலி. அந்த நாற்காலிக்கு வலது பக்கமாக 1000 மலக்குமார்கள், இடது பக்கமாக 1000 மலக்குமார்கள். இந்த நாற்காலியில், இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய நாற்காலியில் 1000 மக்கள், 1000 நாற்காலிகள், அதில் 1000 மலக்குமார்கள். இடது பக்கமாக இருக்கக்கூடிய 1000 நாற்காலிகள், அதில் 1000 மலக்குமார்கள். இவர்களுடைய வேலை என்னவென்றால், யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றார்களோ அவர்களுக்குண்டான நன்மையை எழுதக்கூடிய மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய வலது பக்கமும் இடது பக்கமும் ஆயிரம் ஆயிரம் மலக்குமார்களாக அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லுகின்றார்கள்.
அப்பொழுது ஆயத்துல் குர்சியை, ஆயத்துல் குர்சியினுடைய சிறப்புகளை, ஆயத்துல் குர்சியினுடைய ஆயத்தை மனனம் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குர்ஆனுக்கே தஃப்சீர் எழுதக்கூடியவர்கள். அவர்கள் சொல்வார்கள், ஆயத்துன் நுஅலிமா, குர்ஆன்ல ஒரு ஆயத்து இருக்குதுன்னா குர்ஆன்லயே பிரம்மாண்டமான ஆயத்து எதுனா அது ஆயத்துல் குர்சி தான். ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கின்றது. அதனால்தான் ஆயத்துல் குர்சியை எல்லா மக்களும் எப்படி அல்ஹம்து சூராவை மனனம் செய்து வைத்திருக்கின்றார்களோ அதே போன்று ஆயத்துல் குர்சியும் மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். அதனால்தான் ஆயத்துல் குர்சியை யார் ஒரு தடவை ஓதுறாங்களோ, ஒரு நாளைக்கு ஒரு தடவை யார் ஓதுகின்றார்களோ அல்லாஹ் அந்த நாள் ஃபுல்லா அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். ஆயத்துல் குர்சி ஓதுடைய நன்மை. யார் ஆயத்துல் குர்சியை ஒரு நாளுக்கு ஒரு தடவை, 10 தடவை 100 தடவை ஒரு தடவை நீங்க ஆயத்துல் குர்சியை ஓதுறதுனால அல்லாஹ் மிக ஃபுல்லா உங்களை என்ன செய்யறான், உங்களுடைய பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் உங்களை நன்மை பக்கம் அல்லாஹ் செலுத்துறான். இப்ப ஆயத்துல் குர்சியினுடைய மகிமையை இந்த மக்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் அந்த ஆயத்துல் குர்சியை வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மனப்பாடம் செய்து வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கேட்கின்றார்கள், 4 கேள்விகள் கேட்கின்றார்கள். முதல் கேள்வி, குர்ஆன்ல பிரம்மாண்டமான ஆயத்து எது? 2, குர்ஆன்ல நீதத்தை பற்றி நீதம் நிறைந்த ஆயத்து எது? 3, குர்ஆனில் பயமுறுத்தும்படியான ஆயத்து எது? 4, குர்ஆனில் ஆதரவு தரக்கூடிய ஆயத்து எது என்பதாக சஹாபாக்கள் கிட்ட கேள்வி கேட்கிறாங்க. எல்லாருமே அங்க எங்க பார்க்கிறாங்க. அப்பொழுது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு சொல்வார்கள், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாகவே 70 சூறாக்களை மனப்பாடம் செய்தவர்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கல, கலிமாவே சொல்ல, கலிமா சொல்வதற்கு முன்பாகவே 70 சூறாக்களை மனனம் செய்த சஹாபி. அதான் சொல்வார்கள், இந்த உலகத்துல ஒருத்தர் குர்ஆனை ஓதுறாருன்னா அல்லாஹ் இந்த உலகத்துல எப்படி குர்ஆனை இறக்குனானோ அத மாதிரி இந்த உலகத்துல யார் குர்ஆன் ஓதுனாங்கன்னா அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான். மிகப்பெரிய காரியம். அல்லாஹ் எப்படி இறக்குனானோ அப்படியே ஓதுவாங்க. எந்த அளவுக்குன்னா உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நானும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தஹஜ்ஜுத் நேரத்தில் அந்த மதீனா நகரத்தில் நாங்கள் வீதி உலா வருவோம். அப்படியே தெரு ஓரமா நடந்து போவோம். அப்படி நடந்து போகும்போது ஒரு வீட்டுல குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கும். ஒரு வீட்டுல குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஓதுதலை கேட்டு அப்படி நின்று விடுவார்கள். அந்த ஓதுதலை கேட்டு அப்படி நின்று விடுவார்கள். பிறகு எங்களிடத்தில் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் குர்ஆனை எப்படி இறக்கினானோ அதே மாதிரி ஓதுறாங்க இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டிய அந்த சஹாபி அவங்க எழுச்சிக்கிறாங்க. எழுச்சி சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, குர்ஆன்லயே பிரம்மாண்டமான ஆயத்து எது தெரியுமா? ஆயத்துல் குர்சின்னு சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னாங்க, குர்ஆன்லயே நீதம் நிறைந்த ஆயத்து இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான் அப்படி ஒரு ஆயத்து. மூன்றாவதாக சொன்னாங்க, குர்ஆன்லயே பயமுறுத்தக்கூடிய ஆயத்து அயத்தும குல் நும்ரியின் ஐ யதுகுல ஜன்னத்து நயீம். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், சொர்க்கத்தை லேசா அடைஞ்சிட முடியுமா? நரகத்தை பத்தி சொல்றான் அல்லாஹ். முழு பயமுறுத்தி சொல்றான், சொர்க்கம் உங்களுக்கு லேசா கிடைச்சிருமா? நாலாவதா சொன்னாங்க, ஆதரவு வைக்குதல். அயத்துமோ குல் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. இந்த நாலு ஆயத்தையும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க சொல்லி காட்டும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மகிழ்ச்சி அடைஞ்சு அவங்கள கட்டி அணைச்சுக்கிறாங்க. அப்ப இந்த ஆயத்துல் குர்சி தான் இந்த குர்ஆனிலே பிரம்மாண்டமான ஆயத்து. அந்த ஆயத்துல் குர்சியினுடைய மகிமையை, சிறப்புகளை நாம் விளங்கி வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய உள்ளத்தில் அந்த ஆயத்துல் குர்சியினுடைய அந்த ஆயத்தை மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும். சொல்வார்கள் கன்சுல் அஸ்ரார் என்ற அந்த நூலில் ஆயத்துல் குர்சிக்கு மூன்று பெருமை இருக்கு. ஆயத்துல் குர்சியை அல்லாஹ் பல சொன்னாங்க, அது பல வகையில் அல்லாஹ் பிரிச்சு வச்சிருக்கிறான். அந்த ஒரு ஆயத்துல அல்லாஹ் 17 பிரிவுகளை ஆயத்துல் குர்சியை பிரிச்சு வச்சிருக்கிறான். அதுல இருக்கிற வார்த்தைகள் மட்டுமே 50. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் இப்படின்னு வரக்கூடிய வார்த்தைகள் மட்டுமே 50. அந்த ஆயத்துல் குர்சியில மொத்தம் 170 எழுத்துக்கள் இருக்கு அந்த ஆயத்துல மட்டும்.
சொல்றாங்க அந்த கன்சுல் அஸ்ரார் அந்த கிதாப்ல, பொதுவாவே வந்து வீட்டுல சொல்லுவாங்க, என் பையன் எப்பவுமே பயந்து சுபாவமா இருக்கிறான், என் பையன் எப்பவுமே ஆக்டிவாவே இருக்க மாட்டான் சார், எதுவுமே இல்லை. அந்த பிள்ளைங்களுக்கு ஆயத்துல குர்சியை கத்துக் கொடுங்க. அந்த கன்சுல் அஸ்ரார் கிதாப்ல எழுதுறாங்க அந்த இமாம் சொல்றாங்க, யார் ஒரு நாளைக்கு 17 முறை ஆயத்துல் குர்சியை ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு வீரத்தை கொடுத்துருவான். அவன் வீரம் உள்ளவன் ஆயிடும், பயப்பட மாட்டான எந்த விஷயத்துக்கும். ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் சொல்றாங்க அந்த கன்சுல் கிதாப்ல எழுதுறாங்க, யார் இந்த ஆயத்துல் குர்சியை கலிமா என்ற அடிப்படையில, கலிமா ஏன்னா அதுல நிறைய வார்த்தைகள் கலிமா, கலிமா என்ற அடிப்படையில ஒரு நாளைக்கு 50 தடவை ஓதுறாங்களோ, ஒரு நாளைக்கு 50 தடவை ஓதுறாங்களோ, அல்லாஹ் அவங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் கபூல் செஞ்சுறான். எந்த துவா வந்து அல்லாஹ் கபூல் செஞ்சுறான்? ஹலாலான துவா. ஒரு நாளைக்கு நீங்க 50 தடவை ஆயத்துல் குர்சி ஓதிட்டு நீங்க அல்லாஹ் கிட்ட எதை கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செஞ்சுறான். அப்படிப்பட்ட சிறப்பு ஆயத்துல் குர்சிக்கு இருக்கு. அதுக்கப்புறம் சொல்றாங்க அந்த கிதாபுல, ஒரு நாளைக்கு யாரு ஆயத்துல் குர்சியை 170 முறை ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களுடைய நேசர்களுடைய கூட்டத்துல அல்லாஹ் அவங்களை இணைச்சிக்கிறான். பொதுவாகவே அல்லாஹ்வுடைய பிரியம் எல்லாருக்குமே வேணும். அல்லாஹ்வுடைய பிரியம் யாரும் வேணும்னு சொல்லுவோமா? அல்லாஹ்வுடைய முஹம்மத் அல்லாஹ் என்ன நேசிப்பதை யாராவது வேணாம்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் உங்களுக்கு கிடைக்கணும்னா ஆயத்துல் குர்சி ஓதுங்க. நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. பெருமாள் சொல்றாங்க, பொதுவாகவே அல்லாஹ் வந்து குர்ஆன்ல ஒவ்வொரு ஆயத்தையும் யார் இறக்கி வந்து கொடுத்தா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆயத்தை இறக்கின்னு வருவாங்க, வஹியை இறக்கின்னு வருவாங்க, நபிக்கு கத்துக் கொடுப்பான். ஆனா அல்லாஹ் இந்த ஆயத்துல் குர்சியை மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் கொண்டு வரலையா, 80,000 மலக்குகள் சுமந்து வந்தாங்கன்னு சொல்லி வரலாறு. பொதுவாகவே எல்லா ஆயத்தையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்துருவாங்க. ஆனா இந்த ஆயத்துல் குர்சியை மட்டும் 80,000 மலக்குகள் சுமந்து வந்தாங்கன்னு சொல்லி வரலாறு. அவ்வளவு சிறப்பு இந்த ஆயத்துக்கு, ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. எல்லாருமே அதை மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கு வாழ்க்கையில. எப்படி அல்ஹம்து சூராவை நம்ம எப்படி மனப்பாடமா வச்சிருக்கிறோமோ ஆயத்துல் குர்சியை நம்ம மனப்பாடமா வச்சுக்கணும். ஆயத்துல் குர்சியை நம்ம மனப்பாடமா வச்சுக்கணும். அதனால்தான் பத்ர் யுத்தத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன துஆ செஞ்சாங்க? யா ஹய்யுன் யா கய்யூம் பிரஹ்மதிக நஸ்தகீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. அந்த வார்த்தைகள் எதுல வரும்? ஆயத்துல் குர்சியில வரும். ஹய்யுல் கய்யூம், அல்லாஹ் பெரிய வெற்றியை கொடுத்தானா இல்லையா? ஆயத்துல் குர்சி ஓதுங்க, அதுல உங்களுக்கு நல்ல உங்களுடைய வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் இருக்கும். வெற்றிக்கு நம்ம எப்படி எப்படியோ அலையிறோம், எங்க தெரியுறோம், எதுக்கும் யோசிக்கிறோம். அல்லாஹ் உங்களுக்கு வழியை லேசாக்குறான். அல்லாஹ் உங்களுக்கு வழியை லேசாக்குறான். அதுக்கப்புறம் சொல்றாங்க, அதே கிதாப்ல வருது, பொதுவாகவே ஆயத்துல் குர்சியை வந்து நாங்க நீங்க வந்து ஓத ஆரம்பிச்சுட்டாவே ஆயத்துல் குர்சிய, யாரு உலகத்துல வாழும் பொழுது ஆயத்துல் குர்சியை ஒரு நாளைக்கு ஓத ஆரம்பிச்சார் ஒரு மனிதர் ஆரம்பிச்சிட்டாருன்னா 8 வாசலோட 8 சொர்க்கத்துடைய வாசல் கதவுகளை திறந்துருக்கும். இவர் ஆயத்துல் குர்சியை ஓத ஆரம்பிச்ச உடனே எத்தனை சொர்க்கம் இருக்குது? 8 சொர்க்கம் இருக்குது. 8 சொர்க்கத்தினுடைய வாசல்களும் திறந்துடும், திறக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சொர்க்கமும் இவரை கூப்பிடுது, நீ என்கிட்ட வந்துடு, நீ ஏன் சொர்க்கத்துக்கு வா, நீ ஏன் சொர்க்கத்துக்கு வா, ஏன்னா நீ ஆயத்துல் குர்சியை ஓதி இருக்கிற. எவ்வளவு பெரிய பாக்கியம்! சொர்க்கம் இவரை அழைக்குது, நீ ஆயத்துல் குர்சியை ஓதிய மனிதன், நீ ஏன் சொர்க்கத்துக்கு வா. இப்படி 8 சொர்க்கமும் என்ன செய்யுதுங்க, போட்டி போடுது ஆயத்துல் குர்சியை ஓதுவதற்காக. அப்ப ஆயத்துல் குர்சி நம்ம எல்லாருமே மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறது. அதுக்கப்புறம் சொல்றாங்க, நாங்க பொதுவாக வந்து ஆயத்துல் குர்சின்றது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆயத்துல் குர்சின்றது ஒரு சின்ன ஒரு ஆயத்து நினைக்க சொல்றாங்க. வரலாறு வருது, உபை இப்னு கஅப் மிகப்பெரிய சீமான், அவங்களுக்கு ஒரு பேரிச்ச பழ தோட்டம், அவங்களுக்கு ஒரு பெரிய பேரிச்ச பழ தோட்டம். இப்ப இந்த காலத்துல ஒரு தோட்டம்னா நம்ம என்ன வச்சிருக்கோம், ஒரு வீட்டுக்கே கேமரா தேவைப்படுது. நாங்க 4 முக்குல கேமரா வைக்கிறோம், யாருன்னா வராங்களா போறாங்களா பாக்குறதுக்கு கேமரா வைக்கிறோம். இப்ப அந்த காலத்துல அதெல்லாம் கிடையாது இல்ல, நம்முடைய காலத்துல அதெல்லாம் கிடையாது கேமரால. ஆனா சஹாபாக்களுக்கு வந்து அந்த ஒரு டேலண்ட் இருக்கும். அவங்களோட தோட்டத்துல பேரிச்ச மரம் டெய்லியும் குறையுது, டெய்லியும் குறையுது. இவங்க பாக்குறாங்க, என்ன நம்ம தோட்டத்துல டெய்லியும் பேரிச்ச மரம் குறைஞ்சிக்கினே இருக்குது அப்படின்னு சொல்லி செய்யறாங்க. ஒரு நாள் ஒளிஞ்சுக்கிறாங்க தோட்டத்துல ஒரு சைடு. தூரத்துல பாக்குறாங்க, யாரோ ஒருத்தர் வர்றாரு. அவர் பாக்குறதுக்கு மனுஷன் மாதிரியும் தெரியல. பேச்சு மலை எடுக்கிறதுக்கு கையை வைக்கிற அந்த கொலையில. உடனே இவங்க பிடிச்சிட்டாங்க, உபயோகம் அந்த மனிதரை பிடிச்சிட்டாங்க. பார்த்தா ஒரு மனிதர் மாதிரி தெரியல, யாருன்னு பார்த்தா ஜின்னு. சஹாபாக்கள் இதெல்லாம் பார்த்து பயப்பட மாட்டோம், நம்மளே ஜின்னுனா ஓடி போயிடும். ஜின்னை பார்த்தா என்ன செய்வோம், தலை தூக்கி ஓடி போயிடும். உடனே கேட்டாங்க, நீ யார், எதுக்கு டெய்லி என்னோட தோட்டத்துல வந்து திருடுற அப்படின்னு சொல்லி. அந்த இன்சானும் ஜின்னு, நீ மனுஷனா ஜின்னா கேக்குறாங்க. அந்த இன்சான் ஜின், நீ மனிதனா ஜின்னான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த ஜின்னு சொல்லுது, இல்ல நான் வந்து ஜின்னு வர்க்கத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
எங்களை அல்லாஹ் இப்படிதான் படைச்சிருக்கிறான். ஏன்னா அது பெரிய வரலாறு, பெரிய ஹதீஸ், நான் சுருக்கமா சொல்றேன். அந்த ஜின்னு அவங்க பார்ப்பாங்க, அந்த ஜின்னோட கை நாங்க நாயோட கை மாதிரி ஒரு பெரிய வரலாறு. எங்களை அல்லாஹ் இப்படிதான் படைச்சுக்கிறான்னு சொல்லி பெரிய அது இது நடக்கும். அப்ப சொல்றாங்க, கேட்கறாங்க, டெய்லி எதுக்கு என்னுடைய தோட்டத்துல வந்து நீ என்ன செய்யற, பேரிச்சம்பழத்தை திருடுற, நீ வராம இருக்கணும்னா நான் என்ன செய்யணும்? அப்ப சொல்லுது அந்த ஜின்னு, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கத்து தரேன். என்ன கத்து தரேன் சொல்லு. நீங்க ஆயத்துல் குர்சி ஓதுங்க. அந்த ஜின்னு சொன்ன வார்த்தை, நீங்க ஆயத்துல் குர்சி ஓதுங்க, என்னங்க உங்க வீட்டுல அந்த முசீபத்துல வர. எல்லாமே சொல்லுவாங்க, தூங்கும்போது ஆயத்துல் குர்சியை சுத்தி ஓதி போட்டு தூங்குங்கன்னு. பெரிய பாதுகாப்பு இருக்குது. நீங்க டெய்லி உங்களுடைய தோட்டத்தை மூடும் போது ஆயத்துல் குர்சி சொல்லி மூடுங்க, எப்படிப்பட்ட சைத்தான்களும் சரி ஜின்களும் சரி அண்டாதுன்னு சொன்னாங்க. அந்த ஜின்னு அவங்களுக்கு கத்து குடிச்சிட்டு வரலாம். இப்ப ஆயத்துல் குர்சில மிகப்பெரிய பரக்கத்துகள் இருக்குது. அது எல்லாருமே மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கு. அல்லந்து சூறாவை எப்படி மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி ஆயத்துல் குர்சியில மனப்பாடம் செஞ்சு வைக்கணும். ஏன்னா அது நிறைய சிறப்புகள் இருக்குது. அதோ சொல்லுவாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கிட்ட பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு ஜக்காத்துடைய பொருள் பைத்துல் மால் சில பொருள் எல்லாம் கொடுத்து இதை நீ பாதுகாப்பா வீட்டுல வச்சுக்க, பெரிய வரலாறு, பாதுகாப்பா வீட்டுல வச்சுக்கணும்னு சொல்றாங்க. சரி, பெருமான் சில கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி வீட்டுல வச்சு பாதுகாக்கிறாங்க. பாதுகாத்துன்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் நைட்டு கதவை யாரும் திறக்கிறாங்க. கதவை திறந்து யாரோ அந்த ஜக்காத்துடைய பொருளை கையை வச்சு திருடுறான். அபூ ஹுரைரா பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு, யாருப்பா நீ, நீ வந்து என் திருட வந்துட்ட, வா நாளைக்கு உன்னை பெருமாள் சொல்ல கூட்டு போறேன். ஒரு மணி இல்ல, என்னை மன்னிச்சிருங்க, நான் வறுமையில இருக்கிறேன், நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன். ஏற்கனவே அபூ ஹுரைரா என்ன செய்யறாங்க, ரொம்ப இரக்கமானவங்க. அவங்களுக்கு பேரு அபூ ஹுரைரா வந்துச்சு. பூனைகள் மீது இரக்கம் காட்டியவர் அபூ ஹுரைரா. அபூ ஹுரைரா நான் பூனை, பூனைகளின் தந்தை, பூனைகள் மீது இரக்கம் காட்டியவர் அபூ ஹுரைரா சொல்லி அவங்களுக்கு பேரு. அது அவங்க அதுக்கு முன்னாடி அவங்க பேர் அப்துல் ரஹ்மான், நபி வச்ச பேர் அபூ ஹுரைரா. அப்ப ரொம்ப இரக்கமானவங்க, சரின்னு சொல்லி விட்டுட்டாங்க. மறுநாள் காலை தொழுவுக்கு வராங்க. பெருமாள் சொல்ல கேட்கறாங்க, என்ன அபூ ஹுரைரா நேற்று என்ன நடந்துச்சு வீட்டுல? நபிக்கு எல்லாமே தெரியும், எல்லாம் காட்டிடுவான். சொல்றாங்க, இந்த மாதிரி வந்தாரு, திருநார், நான் புடிச்சிட்டேன், ரொம்ப ஏழ்மைன்னு சொன்னார், நான் விட்டுட்டேன், ரொம்ப ஏழ்மைன்னு சொன்னா நான் விட்டுட்டேன். அப்படியா, இன்னைக்கும் அந்த மனுஷன் வருவாங்க பெருமாள் சொல்றாங்க. இல்ல இன்னைக்கு வந்தா நான் விட மாட்டேன், இன்னைக்கு வந்தா நான் விட மாட்டேன். திருப்பி அடுத்த நாள் அதே மாதிரி தூங்கினும் போது கதவை யாரோ திறக்கிற மாதிரி இருக்குது, ஜக்காத் பொருளை கை வைக்கிற மாதிரி புடிச்சிட்டாங்க. நேற்று வந்து அதே ஆள் தான் இன்னைக்கு திருட வந்துக்கிறான். திருப்ப அவன் கெஞ்சுறான், ஐயோ நான் ரொம்ப வறுமையில இருக்கிறேன், நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், என்னை நபிக்கிட்ட கூட்டி போய் அசிங்கப்படுத்திடாதீங்க. விட்டுட்டாங்க.
அடுத்த நாள் தொழுகைக்கு வராங்க. பெருமானார் கேட்டாங்க, நேற்று நைட்டு உங்க வீட்டுல என்ன நடந்துச்சு? அபூ ஹுரைரா சொல்றாங்க, விட்டுட்டியா? இன்னைக்கும் அவர் வருவாரு. பெருமாள் இன்னைக்கும் வீட்டுக்கு வருவார். அதே மாதிரி அடுத்த நாள் இரவு, மூன்றாம் நாள் இரவு தூங்குறாங்க. அபூ ஹுரைரா வர்றாரு, குடிச்சிட்டான். ரெண்டு வாட்டி உன்னை மன்னிச்சுட்டேன், இந்த வாட்டி உன்னை மன்னிக்க மாட்டேன், கண்டிப்பா நான் உன்னை என்ன செய்வேன், காலையில யாருக்கிட்ட கூட்டு போயிடுவேன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு போயிடுவேன், உன்னை கொண்டு போய் ஆஜர்படுத்திடுவேன். அப்ப சொல்றாரு அந்த மனிதர், நான் உனக்கு ஒரு கல்வியை கத்துத்தரேன், ஒரு விஷயத்தை கத்துத்தரேன், கத்து கொடுத்தா என்னை விட்டுருவியா? சஹாபாக்கள் கல்வினா போய் விழுந்துருவாங்க. எங்கன்னா ஒரு கல்வி கிடைக்குதுன்னா போய் விழுந்துருவாங்க, அப்படியே தங்களை இணைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஆர்வமானவர்கள் சஹாபாக்கள். இவர் என்ன சொல்றாரு, நான் உனக்கு ஒரு விஷயத்தை கத்துத்தரேன், நபி எனக்கு கத்துக் கொடு. சரி கத்துக் கொடு, நான் உன்னை விட்டுறேன். டெய்லி தூங்கும் போது நீ ஆயத்துல் குர்சி ஓது, உன்னை எந்த விஷயம் நான் கூட வரமாட்டேன், அல்ல உன்னை பாதுகாப்பு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துல அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு. இப்ப ஆயத்துல் குர்சிக்கு அவ்வளவு மகிமைகள் இருக்குது. சாதாரணமான விஷயம் கிடையாது ஆயத்துல் குர்சின்றது. அல்லம் சொல்ற நீங்க எப்படி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறீங்களோ அதே மாதிரி ஆயத்துல் குர்சியை மனப்பாடம் வச்சிருக்கீங்க. ஏன்னா அல்லாஹ் அதுல அவ்வளவு சிறப்புகளை வச்சிருக்கிறான் ஆயத்துல் குர்சியில. இன்னைக்கு நம்ம அதை விளங்காம இருக்கும். பாதுகாப்புக்கு எங்கெங்கேயும் ஓடுறோம், கதவு தாப்பால் போடுறோம், இது தாப்பால் போடுறோம். ஆயத்துல் குர்சி ஓடிட்டு போங்க, எதுவுமே நடக்குது. அவ்வளவு பாதுகாப்பு இருக்குது. சொல்றாங்க, நாங்க ஒரு சஹாபி வராங்க, பெருமாள் சஹாபி வந்து சொல்றாங்க, யாரு சொல்லா, அல்லாஹ் கிட்ட எனக்கு பயன் தரக்கூடிய ஏதாவது ஒரு கல்வியை கத்துக் கொடுங்க, அல்லாஹ் கிட்ட பயன் பெறக்கூடிய ஒரு கல்வி எனக்கு கத்துக் கொடுங்கன்னு சொல்றாங்க. பெருமாள் சொன்னாங்க, ஆயத்துல் குர்சி ஓது, ஆயத்துல் குர்சி நீ ஓதுறதுனால அல்லாஹ் உன்னை பாதுகாக்கிறான். உன்னை மட்டும் பாதுகாக்கல, உன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறான், உன்னுடைய வீட்டை பாதுகாக்கிறான், உன்னுடைய பொருளை பாதுகாக்கிறான். எதனால? ஆயத்துல் குர்சியை நீ ஓதுறதுனால. இப்ப ஆயத்துல் குர்சிக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய சிறப்பு, பிரம்மாண்டமான ஆயத்து குர்ஆன்லயே. அதுதான் சின்ன ஒரு ஆயத்தம் நினைக்கிறோம், ஆனா அதுல எவ்வளவு மகிமைகள் இருக்குது, எவ்வளவு சிறப்புகள் இருக்குது சொல்றாங்க. பெருமாள் சொல்லுவாங்க, ஆயத்துல் குர்சி என்று சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு நாளைக்கு நீங்க காலையில 10 தடவை குல்ஹுவல்லாஹ் சூறாவும் 10 தடவை நாங்க ஆயத்துல் குர்சி யார் ஓதுறாங்களோ அல்லாஹ் வந்து அவங்களுக்கு வந்து 5 வெகுமதியில தரும். 5 வெகுமதி. ஒரு நாளைக்கு டெய்லியும் காலையில 10 தடவை குல்ஹுவல்லாஹ் சூரா, 10 தடவை ஆயத்துல் குர்சி யார் ஓதுறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு 5 வெகுமதிகளை வாக்களிக்கிறான். பெருமாள் சொல்றான், முதல் விஷயம், நீங்க என்ன துவாவை கேட்டாலும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான், ஹலாலான துவாக்கள்.
நீங்கள் எந்த துவாக்களை கேட்டாலும் அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ரெண்டாவது சொன்னாங்க, உங்களோட மௌத்துக்கு பின்னால் மறுமையில் நீங்கள் யாரோடு எழுப்பப்படுவீர்கள் தெரியுமா? நபிமார்களோடு எழுப்பப்படுவீர்கள். அல்லாஹ்வுடைய வாக்கு. ஆயத்துல் குர்சி நீங்கள் ஓதுவதின் காரணமாக. மூன்றாவதாக சொன்னாங்க, ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அன்னைக்கு ஃபுல்லா சொன்னாங்க, ஷைத்தான் அவங்களை நெருங்க மாட்டான். நாலாவதாக சொன்னாங்க, நாங்க 30 நாட்களுக்கு அல்லாஹ் உங்களையும் உங்க வீட்டையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாக்கிறதுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான். அஞ்சாவது சொன்னாங்க, நாங்க 40 நாட்களுக்கு உங்களுக்கு எந்த சிகரும் வராது, சூனியம் யார் எந்த பொண்ணு உங்களுக்கு செஞ்சாலும் வராது. நம்ம இன்னைக்கு அங்க சிகரம் வச்சுட்டான், இங்க சூனியம் வச்சுட்டான், இதெல்லாம் வேணாம். நீங்க ஆயத்துல் குர்சி ஓதுங்க, எல்லாம் எல்லா பறக்கத்து குத்துறோம், பாதுகாப்பு. ஆயத்துல் குர்சி அவ்வளவு பெரிய பாதுகாப்பு. 40 நாட்களுக்கு உங்களுக்கு எந்த சிகரம் அண்டாது, சூனியம். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் என்ன செய்யணும்? அல்ஹம்து சூராவை எப்படி நம்ம மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறோமோ ஆயத்துல் குர்சி அதே மாதிரி நம்ம மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கணும். வாழ்க்கையில டெய்லி அதை ஓதணும். தூங்கும் போது ஓதணும். நாங்க காலையில ஒவ்வொரு சொல்றாங்க, ஹதீஸ்ல வருது, நாங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஆயத்துல் குர்சி ஓதுறவங்களுக்கு அல்லாஹ் சொல்றது வாஜிபு. ஒரு தொழுகை முடிஞ்சா சலாம் கொடுத்தீங்களா, ஆயத்துல் குர்சி ஓதி. ஆயத்துல் குர்சின்னா நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க, உங்களுடைய பொருளாதாரம் பாதுகாக்கப்படுது, உங்களுடைய பிள்ளைகள் பாதுகாக்கப்படுறாங்க, உங்களுடைய வீடுகள் பாதுகாக்கப்படுது, சிகரை விட்டு நீங்க பாதுகாக்கப்படுறீங்க. அல்லாஹ் உங்களை ஷைத்தானை விட்டு உங்களை பாதுகாக்கிறான். இவங்க நாங்க நபிமார்களோடு நீங்க என்ன செய்ய போறீங்க? நாளைக்கு மௌத்துக்கு பின்னாடி அல்லாஹ் உங்களை நபிமார்களோடு உங்களை எழுப்புவான். அல்லாஹ் உங்களோட துவாக்கள் அங்கீகரிக்கிறான். இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும் இந்த உலகத்துல? ஆக கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஆயத்துல் குர்சியை மனப்பாடம் செய்யும். எப்படி நீங்க அல்லம் சூரா மனப்பாடம் செஞ்சு வச்சிருக்கிறீங்களோ, அல்லம் சூரா சரியா யாருமே யாருன்னா இருக்கிறோமா? எல்லாருக்கும் அல்லம் சூரா சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும். ஏன்னா தொழில் வரவங்க இமாம் சாப் ஒரு முறை இப்படி மனப்பாடம் ஆயிடும். அதே மாதிரிதான் எந்த நேரத்துக்கு உங்களுக்கு கேட்டு தூக்கி எழுப்பி கேட்டாலும் ஆயத்துல் குர்சி ஓதுறதுக்கு நீங்க தயாராயிடும்.